தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் ஒரு சில மாவட்டத்தில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் தென் மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழை அப்படிங்கிறது பதிவாகும். ஏற்கனவே நம்ம இதை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம், எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பிப்ரவரி 1 மற்றும் 2 தேதிகளில் தென் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பொழிவு, ஆங்காங்கே சாரல் மழையும் சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். நமக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது நீலகிரி போன்ற மாவட்டத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் நீலகிரி, கோவையினுடைய தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், உள் மாவட்டத்தில் பிப்ரவரி 3, 4 மற்றும் 5 தேதிகளில் மேலும் பனிப்பொழிவு தீவிரமடையும். அதனால் பிப்ரவரி 15 வரைக்கும் உங்களுக்கு அந்த குளிருடைய தாக்கம் குறைய வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் எப்போ இந்த குளிருடைய தாக்கம் அதிகாலை நேரங்களில் தீவிரம் குறையும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பிப்ரவரி 15 வரைக்கும் உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். கடலோர மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே நமக்கு சில இடங்களில் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும், சில இடங்களில் அந்த அளவிற்கு நமக்கு தீவிரம் இருக்காது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறமா நமக்கு டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற பகுதிகள். அதில் சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இங்கெல்லாம் மழை வராதா அப்படின்னு சொல்லிட்டு. மழை வரும்பொழுது உங்களுக்கு அறிவிப்புகள் கண்டிப்பாக வரும். நமக்கு தென் மாவட்டத்தில் ஒரு 4 முதல் 5 மாவட்டத்திற்கு மட்டும் அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை பொழிவு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் மட்டும் ஆங்காங்கே சில இடங்களில் லேசான மழையும் சில பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம பனிப்பொழிவு மற்றும் மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். வரப்போகிற பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும். கடலோர மாவட்டங்களில் இயல்பாக இருக்கும். நிறைய பேர் இங்கெல்லாம் அந்த அளவிற்கு பனிப்பொழிவு இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்கள். ஏன்னா டெல்டா மற்றும் கடலோர மாவட்டத்தில் நமக்கு இயல்பான வானிலை பொறுத்த வரைக்கும் இருக்கும். எங்கே குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா இந்த நீலகிரி போன்ற மாவட்டங்கள் தான் இந்த உறைபனி அதிகமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல நமக்கு பனிப்பொழிவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு நீலகிரி மாவட்டத்தில். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் தான் அதிக பாதிப்புகள் அப்படிங்கிறது சற்று எதிர்பார்க்க முடியும். அதைத் தொடர்ந்து உள் மாவட்டத்திலையும் அடுத்து வரப்போகிற நாட்களில் நமக்கு தீவிரமான குளிருடைய தாக்கம் அதிகாலை நேரங்களில் இருக்கும். குறிப்பாக அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் அதிகம் எதிர்பார்க்கலாம்.
நமக்கு வந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இப்போ நமக்கு ஒரு 4லேருந்து 5 மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வந்து பெய்யும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதுவும் தென் மாவட்டத்தில் சில இடங்கள் மட்டும்தான் இந்த லேசான மழையும் மிதமான மழையும் பதிவாகும். மற்றபடி தமிழ்நாடு முழுவதுமாக எங்களுக்கு வந்து கனமழை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தமிழ்நாடு முழுவதுமாக நமக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புகள் கிடையாது. தென் மாவட்டத்தில் மட்டும் சில இடங்களில் சொல்லியிருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே நமக்கு இந்த மழை பொழிவு ஆங்காங்கே வந்து பதிவாகும். வெள்ளப்பெருக்கு, புயல் எச்சரிக்கை எதுவுமே நமக்கு தமிழ்நாட்டில் கிடையாது. வெப்பநிலை அதிகரிக்க போது வரக்கூடிய பிப்ரவரி 15க்கு அப்புறம் குளிருடைய தாக்கம் குறைஞ்சி பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது நமக்கு வந்து அதிகரிக்க தொடங்கிரும். இப்போவே சில மாவட்டத்தில் கணிசமாக பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாகியிருக்கு. மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து கடும் வெப்பம் எல்லா மாவட்டத்திலையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.